வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் அந்த ஒரு அண்மை தகுதி கேஸ் கட்டை பார்த்த உடனே டென்ஷனான உச்சநீதிமன்ற நீதியரசர்கள். யார் கேஸ் கட்டு? I Periyasamy, இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர். அப்படி என்னங்க கேஸை கட்ட பார்த்த உடனே உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் அப்படி என்ன கோபமானாங்கன்னு கேட்டால், என்னங்க இது இப்படி விடுவிச்சிருக்காங்க? தொடர்ந்து பாருங்கள், தமிழக துரைமுருகன் அவர்கள் வீட்டில் அவர் மேலே 2 கேஸ் இருந்தது, முடித்து வைக்கப்பட்டது. அது மறுபடியும் மறு விசாரணை. ஏற்கனவே தங்கம் தென்னரசு மறு விசாரணை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KKSR Ramachandran மறு விசாரணை. இதெல்லாம் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிக மிக முக்கியமாக பொன்முடி, அது மறு விசாரணை. அப்புறம் மா சுப்பிரமணியம் அவங்க மனைவி பேரில் வந்து அரசாங்க நடத்த வாங்கிட்டார் கிண்டியில், அது ஒரு விசாரணை. ஏற்கனவே பொன்முடியை வந்து அவங்க மாமியார் பேரில் வாங்கிட்டாருன்னு அது ஒரு கேஸ். இப்படி எல்லாம் விடுவிக்கப்பட்டவர்கள் மேலே மறு விசாரணையின் ஹைகோர்ட் சொல்லுது. இது நல்ல முன்னுதாரணமான, கண்டிப்பாக நல்ல முன்னுதாரணம் தான். ஏன்னாங்க இப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர் பேர் இன்னைக்கு சொன்னார்ல, அவர் இன்னைக்கு சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு தத்தாய் அவர் என்ன சொல்கிறாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த கேஸ் கட்டை பார்த்தா எப்படி விடுவிச்சாங்க? இப்போ I Periyasamy அவர்கள் 2008 கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய பாதுகாவலருக்கு வீடு வசதித்துறையுடைய வீட்டை ஒதுக்குறாங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு ஒதுக்குனாங்க. உங்களுக்கு தெரியும், புகழ்பெற்ற ஒரு பாடலாசிரியருக்கு ஒதுக்குனாங்க, ஒரு கவிஞருக்கு ஒதுக்குனாங்க, சன் டிவியில் நியூஸ் படித்த ஒரு அம்மாவுக்கு ஒதுக்குனாங்க, இப்படி நிறைய பேருக்கு ஒதுக்குனாங்க. அப்போவே எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, இவங்கெல்லாம் என்னங்க ஏழைகளாங்க, அரசாங்க இடத்த ஏன் இவங்களுக்கு ஒதுக்கணுங்கிற பெரிய கேள்விகள் இருந்தது. ஆனாலும் ஒதுக்குனாங்க. அப்படி முதலமைச்சருடைய பாதுகாப்பு அலுவலராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வீடை வந்து I Periyasamy department வீட்டு வசதித்துறை ஒதுக்குது. 2012 இந்த வழக்கு வருது. 2012 இந்த வழக்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த கேஸ் வந்து வேகம் எடுத்து கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேஸ் வந்து இல்லை, அவரை விடுவிச்சிட்டாங்க. அதை தானாக சுமோட்டாவாக இன்றைக்கி உயர்நீதிமன்றம் எடுத்து விசாரிக்கும் போது இவர் மேலே அப்பீல் போகிறாரு உச்சநீதிமன்றத்துக்கு. உச்சநீதிமன்றம் கேஸு கேட்ட படிச்சுட்டு அதை எப்படிங்க ஆட்சி மாறினால் அந்த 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 அமைச்சர்கள்லாம் விடுவிக்கப்படுறாங்கன்னு கேட்குது. வெளிப்படையாக அவங்க சொல்லாட்டினாலும் உனக்கு புரியும் என்ன நடந்துட்டுருக்குன்னு. அப்போ திமுக ஆட்சி மாறி அதிமுக ஆட்சி வந்ததுன்னா அதிமுக அமைச்சர்கள் மீதான வழக்கு விடுவிக்கப்படுகிறது. அதிமுக ஆட்சி மாறி திமுக வந்தால் இவங்க அமைச்சர்கள் மீதான வழக்கு விடுவிக்கப்படுகிறது. அதனால தான் இந்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் சவால் விடுவாங்க தெரியுமா, வழக்கு போடுங்க, வழக்கை சந்திக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நமக்கு ஒன்றும் புரியல. சாதாரண மனிதனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும், இருக்க வீடு இல்லாமல் 1000 ரூபா உரிமை தொகை வாங்கிட்டு உங்கள்கிட்ட கெஞ்சிட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் கோடிக்கணக்கில் சுருட்டிட்டு அவங்களுக்கு இப்போ வீடு தரீங்க, இவங்களுக்கு வீடு தரீங்க, எப்படிங்க இதை உடனே உடன்பிறப்புகள்லாம் வந்து கமெண்ட் போடுறாங்க. நமக்கு ஒன்றும் புரியல. 200 ரூபா கொடுக்குற காசுக்கு மேலே இப்படியா கூவணும் இவங்கெல்லாம்? இவங்க நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதெல்லாம் மனிதாபமானம் உள்ள யாராவது யோசிப்பாங்களா? திமுக அதிமுக ரெண்டு பேரும் தான் சேர்த்து தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது எப்படி அனுமதிக்க முடியும்? சரி, நீங்கள் அடிக்கடி ஒன்று சொல்லுவீங்களே, உனக்கு என்னப்பா நம்மளை திட்டுறவங்க உங்களுக்கு மேட்ரு தெரியாது. சரி, உச்சநீதிமன்ற நீதியரசருக்கு தெரியாதா? கேஸ் கட்ட படித்தவொடனே ஏன் டென்ஷன் ஆகுறாரு?
ஒரு பக்கம் செந்தில் பாலாஜியை பார்த்து அமைச்சராக இருக்கி தொடர்றீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க, என்ன சொல்லணும்? இல்லை சார் அமைச்சராக இல்லை, முடிஞ்சு போச்சா விஷயம், எதுக்கு 5 நாள் டைம் கேட்குறீங்க? அப்படி 5 நாள் என்ன பண்ணிடுவீங்க? இதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் உங்களுக்கு கண்டிச்சதா இல்லையா? கொஞ்சம் யோசனை பாருங்க. உயர்நீதிமன்றம் உங்களை கண்டிச்சதா இல்லையா? ஏன் தமிழ்நாட்டில் உலகத்தின் இரும்பு காலம் தமிழ்நாட்டில் ஆரம்பித்து விட்டதுன்னு சிஎம் சொல்றாரு. உயர்நீதிமன்ற நீதியரசர் அதெல்லாம் ஓகேங்க, இரும்பு கரம் கொண்டு சமூக விரோதிகளை அடக்குங்கள் சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு மோசமாக போயிட்டு இருக்குன்னு உயர்நீதிமன்றம் சொல்லுதா இல்லையா? சொல்லுங்க. உயர்நீதிமன்றம் சொன்னிச்சு, நம்ம சொன்னது உயர்நீதிமன்றம் சொல்லுதா இல்லையா? ஒரு உயர்நீதிமன்றத்தையே நம்பாம உச்சநீதிமன்றம் போறீங்களே, இது எவ்வளோ பெரிய தப்பு. இந்தியாவில் எந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பண்றாரா? உங்க ஸ்டேட்ல இருக்க உயர்நீதிமன்றம் சார் ஒரு அமர்வு வந்து ஓகே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லலாம் சார். அது எப்படி சார் ஒரு அமர்வில் வருது அப்போல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, இன்னொரு அமர்வுக்கு போகுது அப்பையும் நீங்கள் ஒன்றும் சொல்ல, அந்த அமர்வில் இருக்கக்கூடிய நீதியரசருடைய தம்பி செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி அது இன்னொரு அமர்வுக்கு போகுது, உடனே இதில் ஒத்து வராது, நாங்கள் வந்து உச்சநீதிமன்றம் போகிறோங்கிறீங்க. அப்போ உயர்நீதிமன்றம் கேட்குது, ஏன் என் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க? உயர்நீதிமன்றத்தில் அவ்வளோ கேஸ் இருக்குது, திமுக சார்பில் கேஸு அதெல்லாம் மாற்ற மாட்டேங்கிறீங்க, ஏன் டாஸ்மார்க் மட்டும் மாற்றணுங்கிறீங்க? உள்நோக்கம் இல்லையா? டாஸ்மார்க் உள்ளே போய் ரெய்டு பண்ணால் சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்கிறீங்க. அப்போ உங்களை யாரும் கேள்வியே கேட்க முடியாதா? கேட்டால் பாசிச பாஜக, இந்த பாசிச பாஜகன்னு சொல்லி எவ்வளோ நாள் ஏமாற்றிட்டு இருக்க போகிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அவங்க பாசிசம் தப்பு தான் சார், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு தமிழ்நாட்டில் சுரண்டுறீங்கன்னு சொல்கிறாரு விஜய், அது உண்மை. ஏன் அந்த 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 பேச்சுக்கு அவ்வளோ எடுபடுது? உடனே விஜய் சொல்லிட்டார், ஐயோ விஜய்லாம் ஒரு ஆளே இல்லை. இருக்கட்டுங்க, அவர் ஆளே இல்லாமல் இருக்கலாம், சொன்ன தகவல் உண்மையா இல்லையா? இப்போ ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு விஜய் சொன்னதுக்கு திரும்ப சொல்கிறாரு, அவருக்கு அரசியல் தெரியலைங்க, அவருக்கு ஆளே இல்லை, அப்படி தான் சொல்ல முடியுமே ஒழிய, இல்லைங்க திமுக குடும்பம் சுரண்டவே இல்லைங்க, முதலமைச்சரும் மகாத்மா காந்திங்க சொல்ல வேண்டியதானே திருமா அவர்களே, இல்லை கம்யூனிஸ்ட் சொல்ல வேண்டியதானே, காங்கிரஸ் சொல்ல வேண்டியதானே? கடந்த காலத்தில் நீங்கள் ஒரு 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 எப்படி திட்டிருக்கீங்கன்னு மக்களுக்கு தெரியாதா? இப்போ I. Periyasamy அவர்கள் வேறு விஷயத்தை பொறுக்கும் இந்த வீட்டு வசதி துறை அப்படிங்கிறது கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சி திமுக ஆட்சி ரெண்டு பேரும் மாறி மாறி இவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்களுக்கு கொடுத்துவாங்க. சாதாரண மக்களுக்கு வந்து வீடு கிடைக்காது. கேட்டால் பிரதமருடைய வீட்டு வசதி திட்டத்தின் பிரகாரம் சின்ன வீடாக செய்வீங்க, அதுவும் தரமிட்டு இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புளியந்தோப்பில் வந்து அடுக்குமாடிய வீடு யார்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் தான் மிகப்பெரிய புண்ணியவான், ஏன்னா அவர் ஆட்சி காலத்தில் தான் கட்டினார். சுரண்ட உடனே சிமெண்ட் வருது. ஓபிஎஸ் மேலே என்ன தண்டனை எழுத்திங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஓபிஎஸ் அதிமுகவா திமுகவாங்க? ஏன் ஒரு மேலே நடவடிக்கை எடுக்கல? ஓபிஎஸ்க்கு சொத்து மட்டும் என்ன, துபாய் கிபாய்னு எல்லாம் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. கொஞ்சம் யோசனை பாருங்க, நிம்மதியாக இருக்காரு நினைக்கிறீங்க அவர்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதெல்லாம் மக்கள் எவ்வளோ கொந்தளிப்பாக இருப்பாங்க. அதிமுகவும் சேர்த்து தானே சொல்கிறோம். நீங்கள் மட்டும் செல்வ செழிப்பை பல வீடுகள் வச்சுருக்கீங்க. மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு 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 என்னது ஒரு சின்ன ரூமோட ஃப்ளாட் கூட கிடைக்க மாட்டேது. அதுக்கு இவ்வளோ பஞ்சாயத்து உங்களுக்கு வேண்டிப்பட்டவங்களாம் கொடுத்தீங்கன்னா என்னங்க அரசாங்கம்? அப்போ எங்ககிட்ட ஓட்டு காசு கொடுத்து வாங்குவீங்க, நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும், நீங்கள் உங்கள் குடும்பம் இது மட்டும் நல்லாயிருக்கும், வேறு யாரும் நல்லாவே இருக்கக்கூடாது. அப்படி யாராவது கேஸ் போட்டால் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அடுத்து உங்கள் ஆட்சி வந்தால் அந்த அதை வந்து நீர்த்து போக செய்வீங்க.
மக்களுக்கு ஜனநாயகத்து மேலே எப்படி நம்பிக்கை வரும்? இது யாராவது ஒன்றா கேட்டாங்கன்னா உடனே உடன்பிறப்புகள் திரண்டு வந்துடுறீங்க. இதை எப்படி நீங்கள் நியாயப்படுத்துறீங்க? நமக்கு ஒன்றும் புரியலையே. அப்போ இவர் வந்து நம்ம செந்தில் பாலாஜி தப்பே பண்ணல, அவரை உச்சநீதிமன்றம் தண்டிக்குது, அப்படி தான் சொல்கிறீங்களா? துரைமுருகன் தப்பே பண்ணல. ரெண்டு விஷயங்க, துரைமுருகன் மேல ரெண்டு வழக்கு. அவர் எப்பப்பெல்லாம் ஆட்சிக்கு வர்றாரோ அப்போல்லாம் சொத்து குவிப்பு வழக்கு. கேட்டால் ஏன் நான் விடுவிச்சிட்டேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அசால்ட்டாக சொல்கிறாருங்க, கேஸ் போடுங்கிறாருங்க. துரை கதிரானந்த் வீட்டில் ரெய்டு, அடுத்த நாள் அதெல்லாம் சட்டத்தில் கேஸ் போடுங்க சார் பார்க்குறேன், கேஸ் போடுறேன்னு சொல்கிறேன். ஏங்க நீங்கள் டெல்லிக்கு ஓடுனீங்க? முக்கிய அலுவல் இருக்குது. அப்படி என்னங்க அலுவல்? தமிழ்நாட்டு மக்களுக்காக பையன் வீட்டில் ரெய்டு நடக்கும்போது கூட தமிழ்நாட்டு மக்களுக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரே ஆள் ஐயா துரைமுருகன் மட்டும்தான். என்னன்னு கேட்டால் அவங்க கட்சிக்காரங்களே வீடியோ போட்டார், பார்த்துருக்கீங்களா பேச்சாளர். இவங்களும் இவங்க குடும்பம் மட்டும்தான் சம்பாரிச்சிட்டு இருக்குது, பல ஆயிரம் கோடி சொத்து. அப்போ நீங்கள் பல ஆயிரம் கோடி சொத்து வச்சுருப்பீங்க, ஐயா அவர் பல ஆயிரம் கோடி சொத்து வச்சுருப்பார். கொஞ்சம் யோசனை பாருங்க, பெரிய தலைவர்கள் எல்லாம் பல ஆயிரம் கோடி சொத்து வச்சுருப்பீங்க. நீங்கள் அவரை திட்டுவீங்க, அவர் உங்களை திட்டுவார். நாங்கள் வந்து திமுக வாழ்கங்கணும், அதிமுக வாழ்கங்கணும், ஒவ்வொருத்தரையும் வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போ வாழ்றது? நாங்கள் நடுத்தரில் தான் நின்றுட்டு இருக்கோம். இதை பற்றி நம்ம யாரும் பேசக்கூடாது. ஏன்? பிஜேபி வந்துருங்க, அந்த பக்கம் பிஜேபி கேட்டால் திமுக திராவிட மாடல் வந்துருங்க. அப்போ சங்கிகளில் நிறைய பேர் கூட திமுக மாடல் திமுக மாடல் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக போயிடுச்சுன்னா பிஜேபி வந்து பெருசாக பண்ண போகிறாங்கன்னு. இந்த இந்தியாவை பண்ணதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இங்கே தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ண போகிறாங்க? அதனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து விருந்து வச்சார், அவர் வீட்டில் விருந்து வச்சார்ல, அந்த விருந்து அப்படிங்கிறது யாருக்காக, எதற்காக அந்த விருந்து? கொஞ்சம் யோசனை பாருங்க. அடித்த கொள்ளை அடுத்து நம்ம தான் அடிக்க போகிறோம்னு சொல்கிறது தானே சார், வேற என்ன சார்? என்ன விருந்து? ஏழை மக்கள் எவ்வளோ பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்காங்க. பேசுறது பேசிக்கிட்டே போகலாம். இப்போ மோடி அவர்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப வியப்பாகுது. மோடியும் நடவடிக்கை எடுக்க மாட்டார், திமுக மேலே எடுக்க மாட்டார், அதிமுக மேலே எடுக்க மாட்டார். ஏன்? அவங்களுக்குள்ள ஒரு டீலிங். நம்ம வேணால் மோடியை திட்டலாம், திமுக காரங்க வந்து மோடியை திட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எத்தனை பேருக்கு தெரியும்? அதானி வந்து இங்கே யாருங்க பார்த்துட்டு போனார்? ஒன்றும் வேணாங்க, அண்ணாமலைக்கும் திமுகவுக்கும் பிடிக்காது இல்லை, கரெக்டுங்களா? அண்ணாமலைக்கும் மோடிக்கும் அதானிக்கும் பிடிக்குமா? பிடிக்கும். அதானி வந்து ஏன் இங்கே குடும்பத்தை பார்க்குறாரு? அதான் அண்ணாமலையே சொல்கிறார். அப்போ அண்ணாமலைக்கும் திமுகவும் பிடிக்காதான், ஆனால் அதானி வந்து திமுக குடும்பத்தோட பார்த்துட்டு போயிட்டு இருப்பார், இவங்க கூட ஒரு ஒப்பந்தம் போடுவாராம். ஏன்? பணங்க, பணம் பணத்தோட சேரும். இன்னொரு பக்கம் அமெரிக்கா சொல்லுது, ஆமாங்க சத்தீஸ்கர் தமிழ்நாடு எல்லாத்துக்கும் பெருமளவுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கோன்ட்டு. நீங்கள் தான் உத்தமமானவர்களாச்சே, ஏன் காற்றாலை மின்சாரத்தில் வந்து அதானியோட ஒப்பந்தம் போட்டீங்க? கேட்டால் இல்லை இல்லை நாங்கள் அவங்களோட ஒப்பந்தம் போடலைங்க, நான் இவங்களோட ஒப்பந்தம் போடுறோம். ஒன்றுமே புரியல. அது செந்தில் பாலாஜி கடைசியாக சொன்னார் பாருங்க, இன்னும் நம்மளால் நினச்சி நினச்சி யோசிக்க தோணுது, எப்படி இந்த மாதிரியான வார்த்தையை சொல்கிறாரு. ஏங்க டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்ததான்னு கேட்டால் அதிமுக ஆட்சியில் என்ன நடைமுறை பின்பற்றப்பட்டதோ அதான் நாங்கள் பண்ணோம். சட்டசபையில் சொல்கிறார், அதிமுக ஆட்சியில் 10 ரூபா வாங்கலை சொன்னது யார்? செந்தில் பாலாஜி. சரிங்க, அதிமுக ஆட்சியில் 10 ரூபா வாங்கினாருங்க, உங்கள் ஆட்சியில் அதெல்லாம் கேட்கக்கூடாதுங்க. அப்போ 10 ரூபா, இப்போ 20 ரூபா, ரேட்டு அதிகமாக போச்சு இல்லை, என்னங்க இப்படி பேசுகிறாங்க? அப்புறம் ஏங்க நீங்கள் தப்பு பண்ணீங்களா டாஸ்மார்க்கில்னு கேட்டால் எந்த எஃப்ஐஆரை வச்சு உள்ளே வந்தாங்க? ஏங்க அவங்க எந்த எஃப்ஐஆர் வச்சு வேணால் உள்ளே வரட்டுங்க, நீங்கள் தப்பு பண்ணீங்களா இல்லையானா அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க.
அதான் மறுபடியும் சொன்னேன்ல, செந்தில் பாலாஜி முதலமைச்சராக மட்டுமில்லை பிரதமராக இருக்கிறதுக்கே தகுதி வாய்ந்தவர். ஏன்னா அவர் பேசுகிறதெல்லாம் பாருங்க, ரொம்ப கூட பதட்டமே படுறதில்லை, ரொம்ப தெளிவாக பேசுவார். அந்த துறையை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கார். திமுக உண்மையிலே ரொம்ப தகுதியான ஆள். ஸ்டாலின் அவர்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும் பொழுது போகிற காலத்தில் சொல்ல முடியாது. 5 கட்சிக்கு மாறிட்டார், முதலமைச்சராக தான் அடுத்து பிஜேபி ஆக்குறேன்னா ஏன் மாற மாட்டார்? இப்போ மாறாமல் இருக்கார், பின்னாடி ஏன் மாற மாட்டார்? இந்த மாதிரி ஆட்கள் பிஜேபிக்கு ரொம்ப தேவை. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய அண்மை தகவல் கொடுத்துருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.